ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பாயசம் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி செகண்ட் டே, ஓகேவா? ரெண்டாவது நாள். ஜவ்வரிசி அப்புறம் வந்து கேரட் துருவிட்டு ரெண்டுமே ப்ரெஷர் கொடுத்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் நானும் எடுத்திருக்கேன். இது குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது கேரட்டும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ அதே மாதிரி நான் வேக வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், கிளாஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சுகர், எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நானும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இந்த சுகர் மெல்ட் ஆனோன்னா நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சுகர் வேண்டாம் அப்படின்னிங்கன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இமீடியட்டாக பால் ஆட் பண்ணக்கூடாது. சுகர் சேர்த்துட்டு நீங்கள் இமீடியட்டாக பால் ஆட் பண்ணலாம். பட் வந்து இது வெல்லம் சேர்த்துட்டு பாலை வந்து ஆட் பண்ணிங்கன்னா திரிஞ்சு போயிடும். அதால் வெல்லம் போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் ஆறினோடனே நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் மெல்ட் ஆகட்டும். இதில் ஆல்ரெடி நான் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காவை போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ சுகர் மெல்ட் ஆயாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், பால் ஆட் பண்ணியாச்சு. பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிங்கன்னா ரொம்ப அதை பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா, செமையாக இருக்கும். ஆரஞ்ச் ஒயிட் செமையாக இருக்கும் காம்பினேஷன். குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, இதை குடிச்சிருவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாகவே ஜவ்வரிசி வந்து ஸ்டமக் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா வேக வச்சுட்டு அதில் நம்ம தயிர் போட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டா வந்து ஸ்டமக் அப்செட் ஆனது எல்லாமே கிளியர் ஆகிடும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது பாருங்கள், நல்லா ஆயாச்சா. அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். ரெண்டாவது நாள் பாயசம், கேரட் ஜவ்வரிசி பாயசம் தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு. இன்னொரு ஃப்ரெண்டை அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவங்க நாங்கள் ஹார்ட்லி வந்து நியர்லி ஒரு 20 years 25 years friends, ஓகேவா? இவங்க பேர் தான் கீதா. கீதா சொல்லுங்கள். கீதா ஹாய். இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க கீதா நீங்கள்?
தவல் வடை.
thavil vadai.
வடை.
அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுறது?
அங்கே போய் பேசுவாங்க.
சொல்லுங்கள், இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
thavil vadai. வடை.
thavil vadai. Okay, அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுறது?
ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன அரை, அதில் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு, ஒரு ரெண்டே ரெண்டு உளுத்தம் பருப்பு, 4 பருப்பு மொத்தம்.
ஆ ம் உளுத்தம் பருப்பு.
அதில் வந்து பாசிப்பருப்பு பாதி, அந்த சின்ன கப்பில் பாதி கப்பு அரைச்சிடணும், பாதி கப்பு ஊற வச்சுக்கணும்.
ஓகே, எல்லா பருப்பையுமேவா? அந்த பாசி பருப்பு மட்டுமா?
இல்லை, பாசிப்பருப்பு மட்டும் ஊற வச்சுக்கிட்டோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் அரைச்சி எப்படி மசால் வடைக்கு அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சிட்டு.
அதே மாதிரி. இது எந்த ஊர் ஸ்பெஷல்?
கர்நாடகா ஸ்பெஷல்
கர்நாடகா ஸ்பெஷலா? வா, பாருங்கள், இன்னைக்கு கர்நாடகா ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்குறோம். இதை பாருங்கள், ஆல்ரெடி ஊற வச்சு அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு.
அப்படின்னு வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு மேல் தாளிப்பு கொடுக்கணும்.
ஓ, இதுக்கு மேல் தாளிப்பு கொடுக்கணுமா? அதுக்கோசரம் இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் போட்டு ஆயில் விட்டாங்க. இது இந்த ஆயில் போகிறோம் இல்லையா நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு.
தாளிக்கிறதுக்கு இது போதும், இது போதும்.
ஓகே, சரி சரி. இதில் பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டோன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ தாளிப்பு என்னென்ன போட போகிறீங்க?
உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, ரெண்டே ரெண்டு வரமிளகா அலங்
ஆ ம் ம் ஓ, ஓகே. அதுலேயும் போட்டு அரைப்பீங்களா வரமிளகா?
அதுலேயும் போட்டு 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா போடணும்.
தாளிக்கும் போதும் வரமிளகா போடணும்.
பெருங்காயம் உப்பு போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும், மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி
ஓ, சரி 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 சரி. கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும்.
குறக்குறாங்க.
சரி சரி, ஓகே.
ஆமாம், இது வந்து எப்படின்னா கையில் தட்டி போடுறது கிடையாது, கரண்டியில் எடுத்து போடுறது.
ம் ஆ ஓ, ஈஸியான மெத்தடாக இருக்குது. ம்,
ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டாக செம கிறிஸ்பியாக இருக்கும் அது.
செம கிறிஸ்பியாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ கடுகு போட்டிருக்கீங்க.
ம்
கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா.
வரமிளகா 2,
இந்த வரமிளகா நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதை போட்டுக்கலாம்.
அது அவங்கவுங்க விருப்பம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதுலேயும் போட்டிருக்கோம்.
நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம்.
சரி, ஏன்னா நம்ம எல்லாருமே காரம் உப்பு எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம்.
காரம் வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாக தான் சாப்பிட்றோம், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா வெடிச்சாச்சு. போடுங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கூட வச்சுருக்கீங்க.
கருவேப்பிலை போடணும்.
கருவேப்பிலையும் போடணும்.
போட்டு வதக்கிட்டு அது போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே. செகப்பாயிடுச்சு நல்லா.
கோல்டன் ப்ரௌன் வரணும்.
ம்
மேலே பட்டுட போகுது.
நான் இன்னொன்றும் இவங்களை வந்து கர்நாடகா ஸ்பெஷல் செய்ய சொல்லியிருக்கேன், செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். சூப்பர். இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கீங்க.
இதுக்கு கொஞ்சம் தேங்காய்.
இப்போ தாளிச்சாச்சு. அதே கடாயிலேயே வந்து நம்ம இப்போ பொரிச்சு எடுக்கணும். வடையாக தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு வச்சாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, இந்த மாவில் இதோ தேங்காய் வந்து குட்டி குட்டி பல்லா இதை பாருங்க, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. சூப்பர். அது துருவி போடலாமா?
இல்லை, சில்லு தான், சின்ன சின்ன பீஸாக தான்.
சில்லு சில்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டி பீசஸாக.
அப்புறம் அந்த
நெக்ஸ்ட் இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்காங்க. தாளிச்சிட்டு தேங்காய் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அதாவது பைத்தம்பருப்பு இருக்குது இல்லையா, ஊற வச்சு வச்சுருக்கிறத இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு குழி கரண்டி இருக்குது இல்லையா, அந்த சாம்பார் கரண்டி, அந்த கரண்டியில் எடுத்து எடுத்து போட போகிறீங்க இல்லையா.
ஆமாம்,
ஓகே, இதை பாருங்கள், பைத்தம்பருப்பையும் இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது Karnataka special. Super super super. கையில் மிக்ஸ் பண்ணுங்க, கை மணம் வரணும். கர்நாடகாவோட ஸ்பெஷல் அப்படியே அந்த மணம் அதில் வரணும். வா சூப்பர். என்னதான் நம்ம வந்து டெக்னாலஜி வளர்ந்தா கூட அந்த கை மணம்ன்றது வந்து நம்ம கையை போட்டு அந்த பிசையும் போது அந்த அந்த கொஞ்ச நேரம்தான். சூப்பர். மாவு வந்து இந்த லூஸ் கொஞ்சம் இதுவாக இருக்கும், லூஸாகவே இருக்கும்.
லூஸாகவே இருக்கலாம், லூஸாகவே இருக்கலாம்.
ஓகே ஓகே.
ரொம்ப டைட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம், போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்க. இப்போ பெருங்காயமும் போட்டீங்க ஆல்ரெடி.
ஆமாம், பெருங்காயம் ஆல்ரெடி போட்டு அரைச்சாச்சு.
ம், Okay okay okay.
வேணும்னா மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம், இப்போ பெருங்காய பொடியும் ஆட் பண்ணுறாங்க. ஏன்னா ஏன் நம்ம பெருங்காயம் போடுறோம் அப்படின்னா நிறைய பருப்பு சேர்த்துருக்கிறதால நம்மளுக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிடும்.
இது நிறைய பருப்பு கேஸ் நிறைய ஆகிடும்.
அதுக்கு தான் இது எல்லாமே ப்ரிவென்ஷன் தான். பார்க்கும்போதே நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம பூண்டு பெருங்காயம் இது எல்லாமே எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா கேஸ் வந்து நம்மளுக்கு வந்து வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கிறாங்க என்ன காஞ்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை பாருங்கள், இந்த குழிக்கரண்டியில் எடுத்து அப்படியே அவ்வளோதான். Wow, super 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 super. Wow, அருமையாக இருக்கு.
இது வந்து பார்க்கும்போது தான் இந்த மாவு வந்து இந்த மாதிரி இருக்குமா, பட் வந்து இந்த வடையாக போட்டு எடுக்கும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். கர்நாடகா ஸ்பெஷல் இல்லை, சூப்பர்.
செம்ம ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும்.
ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குமா?
ஒரு தடவை செஞ்சால் செஞ்சுக்கிட்டே
வா, பாருங்க, ஒரு தடவை சாப்பிட்டோம்னா திருப்பி திருப்பி நம்ம சாப்பிட்டுனே இருப்போமா, இந்த வடையை செஞ்சு சாப்பிடுவோமா?
செஞ்சு சாப்பிடணும் போல டெம்ப் பண்ணும். அது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் அது.
டெம்ட் ஆகும்.
ம்
வா, சூப்பர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு இப்போ தான் எனக்கு வந்து டைம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனிமேல் அகைன் அண்ட் அகைன் இவங்க வருவாங்க பாருங்க கர்நாடகா ஸ்பெஷலுக்கு. என்ன கீதா, கரெக்ட் தானே?
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
இனிமேல் ஒவ்வொரு ஸ்பெஷலாக கொடுப்பீங்கல்ல?
கண்டிப்பாக.
ஓ ஓகே. நம்மக்கிட்ட கர்நாடகா ஸ்பெஷல் செஃப் ஒருத்தர் இருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஊர் ஏரியா ஆளுங்களையும் நம்ம பிடிக்கலாம். இதை பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியறதா? நல்லா ப்ரௌன் கலரில், நல்லா ப்ரௌன் இல்லை ரெட் கலரில் அப்படியே கிறிஸ்பாக இருக்கிறது தெரியும்.
கோல்டன் ப்ரௌனில் வரும்.
கோல்டன் கலரில் வந்திருக்கு, கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு.
ப்ரௌன்.
ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. மேலேயே அந்த அவுட் லேயரே வந்து கிறிஸ்பாக இருக்குது. அங்கங்கே அந்த பருப்பும் இருக்குது, நல்லா தெரியாது.
ஆமாம், ஒன் சாப்பிட்டோன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம்.
சூப்பர்.
அவ்வளோ செம்ம டேஸ்டியாக இருக்கும் அது.
அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நல்லா செஞ்சு பாருங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கையிலெல்லாம் தட்டாமல் அப்படியே கரண்டியில் எடுத்து போடுற மாதிரி ரொம்ப கிறிஸ்பாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளும் சொல்லலாம். ஏன்னா இவங்க சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க நிறைய டிஷ்ஷஸ்லாம் நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதை புதுசாக எனக்கோசம் நம்மளோட இதுக்கோசம் பண்ணியிருக்காங்க. இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வா, சூப்பர். வேற என்ன ஸ்பெஷல் கீதா நீங்கள் பண்ணுவீங்க?
அக்கி ரொட்டி பண்ணலாம், அக்கி மசாலா ரொட்டி பண்ணலாம், ராகி ரொட்டி பண்ணலாம்.
கர்நாடகா அக்கி ரொட்டி. ஆ ஆ
ராகி ரொட்டி எல்லாரும் பண்ணுறாங்க. பட் அது வந்து கர்நாடகாவில் ஸ்பெஷல் ஸ்பெஷல் அடிக்கடி செய்வாங்க.
ம் கர்நாடகாவில் ஸ்பெஷல். சூப்பர். ஓகே. இப்போது இந்த ரைஸ் வெரைட்டிஸில் நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க?
பிசிபேளா பாத்து, காராபாத் வந்துட்டு ரவால செய்யறது.
பிசிபேளாபாத். ம்.
பட் பிசிபேளா பாத்து காமன்.
அப்போ பிசிபேளாபாத் ஒரு நாள் செய்கிறீங்க.
தமிழ்நாடு ஸ்டைல் வேறு, கர்நாடகா ஸ்டைல் வேறு.
ஆ ஓகே. ஆ காராபாத் ஒரு நாள் செய்கிறீங்களா?
ஆ செய்கிறோம்
நம்மளோட வியூவர்ஸ்க்கு ஒரு. ஓகே, Super super.
செய்கிறோம் செய்கிறோம்.
என்ன இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும்,
சுத்தமாகவும் இருக்கும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம்லாம் போட்டுக்கலாம். வெளியில வாங்கினா நிறைய காரம் இருக்கும்.
காரமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஏஜ் ஆக ஆக காரம் வந்து ஒத்துக்காது நம்மளுக்கு.
சில பேரால் அது
ஓகே, வா, இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் பாருங்க.
ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்குது பாருங்க. வா, இந்த பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. மேலே எல்லாமே கிறிஸ்பியாக செம்மையாக இருக்கு பாருங்க. திருப்பியும் இன்னொரு ட்ரிப் போடுறாங்க. இது ஈஸி மெத்தடாக இருக்குல்ல, நல்லாவே இருக்குது.
இல்லை, இது டிஃப்ரெண்ட். வெங்காயம்லாம் போடாம கிடையாது, இதுல கிடையாது.
ஓ, வெங்காயம்லாம் கிடையாது, வெங்காயம் பூண்டு எதுவும் கிடையாது. சூப்பர்.
ஒரு பண்டிகை நாள் கிழமை கூட இதை நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். Super super Geetha.
Taste பாருங்க.
சூப்பர் கீதா, இன்றைக்கி ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க. சாப்பிட்றோம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். என்னடா இது நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களேன்னு சொல்லாதீங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? ஃபஸ்ட்டு செஞ்சதை வந்து சுவாமிக்கு வந்து வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆசாமிங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம செய்யும் போது எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலுமே சுவாமிக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு போய் வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களும் வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லா சுவாமிகளும் ஆசீர்வாதத்தோடு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சூப்பர் கீதா, ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks.
Okay okay, welcome welcome.